சென்னை மெரினா பீச்சில் வீடற்றவர்கள் இரவு நேரத்தில் தங்குறதுக்காண்டி இரவு நேர ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு காப்பகம் வந்து தயாராயிட்டு இருக்கு. சுமார் எண்பத்தி ஆறு லட்சம் செலவில் சென்னை கார்ப்பரேஷன் இந்த இடத்த வந்து உருவாக்கிட்டு வந்து இருக்காங்க. எண்பதுலேருந்து தொண்ணூறு பேர் வரைக்கும் உள்ளே வந்து தங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபேன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஃபேன்ஸ் இங்கே மொத்தமாக வந்து அமைக்க வந்து பட்டிருக்கும். எல்இடி லைட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வந்து செட் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இங்கே வந்து தங்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் அவங்க வந்து வாங்க போகிறதுக்கு இல்லை. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அது மட்டும் வந்து இல்லாமல் இங்கே வ வந்து தங்கக்கூடிய மக்களுக்கு இவங்க பிரத்யேகமாக கவர்மெண்ட் சார்பில் இருந்து பெட்ஷீட்டு இது எல்லாமே இங்கே வந்து தங்கக்கூடிய மக்களுக்கு இந்த இடம் இன்னாகரேட் ஆகிறப்ப எல்லாமே ரெடியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல வந்து பட்டிருக்கு. அது மட்டும் வந்து இல்லாமல் மூணு டாய்லெட்ஸுமே பிரத்யேகமாக இதுக்காண்டி ஏற்பாடு பண்ணிட்டு வந்து இருக்காங்க. இந்த இரவு நேர காப்பகம் எங்கே கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்த்தா, அந்த அண்ணா ஸ்கொயர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மெரினா பீச்சுக்கான பிரத்யேகமாக ஒரு பெரிய பஸ் ஸ்டாப் வந்து இருக்கும் இல்லையா, கரெக்டாக அதுக்கு பின்னாடி உள்ள நம்ம வந்து அந்த அண்ணா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி நம்ம வந்து நடந்து வந்தாலே முதல் பில்டிங்காக இந்த இரவு நேர காப்பகம் தயாராகி வந்துட்டு வந்து இருக்கு. இரவு நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம், எத்தனையோ மக்கள் இரவு நேரங்களில் வந்து தங்குறதுக்கு வீடு வந்து இல்லாமல் இந்த பிளாட்ஃபார்ம்லேயே மெரினா பீச்சில் சைடில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்லேயே தங்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். தூய்மை பணியாளர்களும் இரவு நேரம் அவங்களோட வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அவங்கள வந்து இளைப்பாறுறதுக்கு ஒரு சரியான இடம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துருப்போம். நிறைய யாசகம் வாங்குறவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு இந்த மெரினா பீச்சோட கார்னர்லலாம் இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். இவங்க எல்லாருக்குமே ஒரு அடைக்கலம் வந்து கொடுக்குற மாதிரி தான் இந்த இரவு நேர காப்பகம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள். வணக்கம், இது second floor Tamil. Chennai Marina பீச்சில் வீடற்றவர்கள் இரவு நேரத்தில் தங்குறதுக்காண்டி பிரத்யேகமாக அவங்களுக்காண்டியே ஒரு இரவு நேர ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு காப்பகம் வந்து தயாராயிட்டு இருக்கு. சுமார் ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த இடத்த வந்து சென்னை கார்ப்பரேஷன் உருவாக்கிட்டு வந்து இருக்காங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷல் அம்சமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் சென்னை மெரினா பீச்லேயே வந்து இரவு நேரங்களில் வீடுகள்லாம் வந்து இல்லாமல் திக்கற்றவர்களாக வந்து இருப்பாங்க.
நிறைய கூலி தொழிலாளர்கள் வந்து ஸ்டேலாம் பண்ணுறதை நம்ம வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் துப்புரவு பணியாளர்கள் இரவு நேரங்களில் தான் இங்கே வந்து வேலையெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஓய்வெடுக்கிறதுக்கு இரவு நேரத்துக்கு அவங்களுக்கு ஒரு அடைக்கலமாக இருக்கிறதுக்கு தான் இந்த சென்னை மெரினா பீச்சில் எக்ஸ்க்ளூசிவாக இரவு நேர காப்பகம் வந்து சென்னை கார்ப்பரேஷனால் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ சுமார் எண்பத்தி ஆறு லட்சம் செலவில் சென்னை கார்ப்பரேஷன் இந்த இடத்த வந்து உருவாக்கிட்டு வந்து இருக்காங்க. ஸோ இது கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து ஒரு தொண்ணூறு பேர், எண்பதுலேருந்து தொண்ணூறு பேர் வரைக்கும் உள்ளே வந்து தங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்குள்ளே நம்ம போய் வந்து பார்ப்போம். இது இப்போ வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜை வந்து ஒட்டிருச்சு. இந்த மாத இறுதிக்குள்ளே இந்த இரவு நேர காப்பகத்தை திறக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் கார்ப்பரேஷன் வந்து இருக்காங்க. நம்ம இந்த இடத்துக்குள்ளே போய் வந்து எக்ஸ்ப்ளோர் வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் இரவு நேர காப்பகமாக சென்னை மெரினா பீச்சில் எக்ஸ்க்ளூசிவாக இப்போ கட்டப்பட்டு முடிக்கிற தருவாயில் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்களே இங்கே வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஃபேன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஃபேன்ஸ் இங்கே மொத்தமாக வந்து அமைக்க வந்து பட்டிருக்கும். எல்இடி லைட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வந்து செட் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பகல்லையும் யாராவது வந்து ஸ்டே பண்ணால் பண்ணிக்கலாம். பட் பிரத்யேகமாக இரவு நேரங்களில் மட்டும்தான் இங்கே அதிகப்படியாக வந்து மக்கள் வந்து தங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இதை வந்து கட்டிட்டு வந்து இருக்காங்க. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ரெண்டு அடிக்குமே வந்து இந்த பவர் பாய் பவர் பிளக்ஸ் எல்லாம் வந்து பொருத்த வந்து பட்டிருக்கு. அதில் சார்ஜிங் சாக்கெட்ஸோட பவர் பிளக்ஸ் ஃபுல்லாகவே இங்கே பொருத்த வந்து பட்டிருக்கு. இது இரவு நேரங்களில் இங்கே வாங்கக்கூடிய இல்லை வெளியூர்லேருந்து வந்தவங்களாக வந்து இருக்கட்டும், நிறைய தொழில் பண்ணுறவங்களாக வந்து இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி அவங்க வந்து ஃபோன் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு வழிவகையோட தான் பவர் பிளக்ஸ் எல்லாம் இங்கே மொத்தமாக வந்து அமைச்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் கிட்டத்தட்ட இவங்களோட கணக்குப்படி பார்த்தா தொண்ணூறு பேர் வரைக்கும் வந்து நல்லா தங்கலாம் அப்படின்ற வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இங்கே வந்து தங்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் அவங்க வந்து வாங்க போகிறதுக்கு இல்லை. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அது மட்டும் வந்து இல்லாமல் இங்கே வர வந்து தங்கக்கூடிய மக்களுக்கு இவங்க பிரத்யேகமாக கவர்மெண்ட் சார்பில் இருந்து பெட்ஷீட்டு, கார்ட்டு, ஒரு சில பேருக்கு குட்டி குட்டி அந்த பெட்டு மாதிரி வந்துருக்கும் இல்லையா, மினி பெட்டு, அந்த பெட்டு வந்து தராங்க. அதுக்கப்புறமா போர்வை, பெட்ஷீட்ஸு, இது எல்லாமே இங்கே வந்து தங்கக்கூடிய மக்களுக்கு இந்த இடம் இன்னாகரேட் ஆகிறப்ப எல்லாமே ரெடியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல வந்து பட்டிருக்கு. இது மட்டும் வந்து இல்லாமல் வெளியே நம்ம வந்து போய் வந்து பார்த்தா அப்படின்னா இது ஆக்சுவலாக கரெக்டாக நம்ம அண்ணா ஸ்கொயருக்கு பின்னாடியே இந்த அண்ணா ஸ்கொயர் வந்து இருக்கு இல்லையா, அண்ணா ஸ்கொயர் லொக்கேட் ஆகிட்டு இருக்கிறதுக்கு அதே இடம் எக்ஸாக்ட் இடத்துல தான் வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாண்டு, மெரினா பீச்சுக்கான அந்த பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லையா, பஸ் ஸ்டாண்டுக்கு கரெக்டாக பின்னாடி தான் இந்த இரவு நேர காப்பகம் வந்து அமைக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இறுதி கட்டத்தை வந்து நெருங்கிருச்சு. இந்த செவுரு எழுப்புதல், அதாவது ஃபுல்லாக பார்டருக்கான இந்த செவுரு போடுற அந்த பணியிலெல்லாம் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வந்து இருக்காங்க. ஸோ தொண்ணூறு பேர் வரைக்கும் இந்த இடத்துல தாராளமாக வந்து தங்கலாம். இவங்க சொல்லியிருக்கிற கணக்குப்படி ஆக்சுவலாக இந்த இடத்தோட ஸ்பேஸை வந்து பார்க்குறப்ப கிட்டத்தட்ட பண்டிகை காலங்களில் மற்ற ஏதாவது ஒரு எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்ஸு அந்த மாதிரியான ஒரு நேரங்களில் நிறைய பேர் ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலேயும் கூட இங்கே உள்ளே வந்து நம்ம தாக்கு பிடிச்சி உட்கார வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. அது மட்டும் வந்து இல்லாமல் மூணு டாய்லெட்ஸுமே பிரத்யேகமாக இதுக்காண்டி ஏற்பாடு பண்ணிட்டு வந்து இருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் நல்லா வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் வந்து வச்சுருக்கிறாங்க எல்லாமே. ஸோ இங்கே வந்து தங்கக்கூடியவங்க ரெஸ்ட் ரூம் வந்து போகிறதுக்காண்டியும் மற்றவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காண்டியும் மொத்தமாக இங்கே இந்த பிரத்யேகமாக டாய்லெட்ஸுமே இவங்களுக்கு ஏற்படுத்தி வந்து கொடுத்துருக்காங்க. சுமார் எண்பத்தாறு லட்சம் ரூபாய் இந்த இடத்த வந்து கட்டுறதுக்கு கார்ப்பரேஷன் மூலமாக ஸ்பெண்ட் பண்ண வந்து பட்டிருக்கு. டாய்லெட் வசதிகளோட, சார்ஜிங் பாயிண்ட் வசதிகளோட. இது மட்டும் வந்து இல்லாமல் இந்த பில்டிங்கும் வந்து தாண்டி இங்கே வந்து தங்க போகக்கூடியவங்களுக்கு பெட்டு, பில்லோ, அது மட்டும் இல்லாமல் பெட்ஷீட்ஸு இது எல்லாமே அவைலபிளாக வந்துருக்கும் அப்படின்றத மாவட்ட ஆட்சியர் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லியிருக்காரு. இது ரொம்பவே முக்கியமான ஒரு இடமா மெரினா பீச்சோட இந்த சரௌண்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்க்க வந்து படுது. ஏன்னா இரவு நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம், எத்தனையோ மக்கள் இரவு நேரங்களில் வந்து தங்குறதுக்கு வீடு வந்து இல்லாமல் இந்த பிளாட்ஃபார்ம்லேயே மெரினா பீச்சில் சைடில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்லேயே தங்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். தூய்மை பணியாளர்களும் இரவு நேரம் அவங்களோட வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அவங்கள வந்து இளைப்பாறுறதுக்கு ஒரு சரியான இடம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துருப்போம். நிறைய யாசகம் வாங்குறவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு இந்த மெரினா பீச்சோட கார்னர்லலாம் இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். இவங்க எல்லாருக்குமே ஒரு அடைக்கலம் வந்து கொடுக்குற மாதிரி தான் இந்த இரவு நேர காப்பகம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள். இது மட்டும் வந்து இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் இங்கே டிவி மாதிரியான என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய மாதிரியான ஐட்டம்ஸும் வைப்போம் அப்படின்ற மாதிரி வந்து போக போக வைப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அவசரத்துக்கு வந்து சார்ஜிங்க்கு வந்து போடுறதுக்கு இங்கே சார்ஜிங் செட்ஸுமே வந்து அவைலபிளாக தான் வந்துருக்கு. பிளக் பாயிண்ட்ஸும் இங்கே அவைலபிளாக வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு வெளியே வந்து போகிறோம், இங்கே பக்கத்தில் வந்து வெளியூர்லேருந்து வந்து வந்திருக்கோம். ஸோ அப்போ நமக்கு இங்கே வந்து ஏதாவது ஒரு சி கொஞ்சம் நேரம் வந்து நம்ம ஸ்டே பண்ணி ரெடி ஆகிட்டு போகிறதுக்கு ஒரு இடம் வந்து தேவை. இது எல்லாத்துக்குமே இந்த இரவு நேர காப்பகத்தை யூஸ் வந்து பண்ணலாம். குறிப்பாக இரவு நேரத்தில் தான் மேக்ஸிமம் பெருசாக செயல்பட வந்து போகுது. கண்டிப்பாக ஃபெஸ்டிவல் காலங்களில் இல்லை ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லையும் இது பகல்லையும் வந்து செயல்படுத்துவாங்க. பட் மேக்ஸிமம் இரவு நேரத்தில் அவங்க வரவங்க எல்லாருமே வந்து ஓய்வெடுத்து தூங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இதாக தான் இந்த இடத்த வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. சுமார் ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இந்த இடத்தோட மொத்த அளவாக பரப்பளவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதுக்கு பின்னாடி சைடில் அந்த பார்டர் லைன்ஸ் எல்லாம் சுவரெல்லாம் வந்து எழுப்பி சைடில் வந்து கார்டனிங்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்றது தான் மாநகராட்சியோட ஒரு குறிக்கோளாக இருக்குது அப்படின்றதும் மென்ஷன் பண்ண வந்து பட்டிருக்கு. ஸோ இந்த இடம் இன்னும் எத்தனை பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து அமைய போகுது அப்படின்றத நம்ம போக போக பார்க்க வந்து முடியும். கண்டிப்பாக இப்போ யாசகம் வாங்குறவங்களாக வந்துருக்கட்டும், உழைக்கிற ஜனங்களாக வந்துருக்கட்டும், நிறைய பேர் வந்து வீடுகள் வந்து இல்லாமல், அடைக்கலங்கள் வந்து இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்காக வந்துருக்கட்டும், இந்த மாதிரி சென்னை கார்ப்பரேஷன் முன்னெடுத்து கட்டியிருக்கக்கூடிய ஒரு இந்த இரவு நேர காப்பகம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கெல்லாம் அமையும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இந்த இரவு நேர காப்பகம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இதை மாநகராட்சி கட்டிட்டு வந்திருக்காங்க. இன்னொரு ஒரு பெரிய விஷயமும் சென்னை கார்ப்பரேஷன் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. கரெக்டாக இந்த இரவு நேர காப்பகம் பில்டிங்க்கு பின்னாடி தான் மெரினா பீச்சுக்கான அடுத்த கட்ட மிகப்பெரிய எக்ஸ்க்ளூசிவ் பார்க்கிங் வந்து ரெடி ஆகிட்டு வந்து இருக்குது சென்னை கார்ப்பரேஷன் சார்பாக. ஆக்சுவலாக என்னென்னா, இந்த நம்ம சைடில் அந்த மெரினா பீச்சில் அந்த பீச் ரோடு சைடில் நம்ம பார்த்துருப்போம், ஃபுல்லாக அங்கே தான் வந்து பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. பட் அந்த இடம் போதுமானதாக இல்லை, அந்த இடம் சுத்தமாகவே பத்த மாட்டேங்குது அப்படின்ட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்த வண்ணமாக இருந்த காரணத்தினால இப்போது அண்ணா சதுக்கம் பின்னாடியே கரெக்டாக இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அண்ணா சதுக்கம் வந்து இருக்கும். இந்த சைடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரவு நேர காப்பகம் இப்போ வந்து அமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடியே ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய ஏக்கர்ஸில் மெரினா பீச்சுக்கான இன்னொரு ஒரு பார்க்கிங் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சென்னை கார்ப்பரேஷன். இந்த பார்க்கிங் வந்து வெறும் சும்மா பார்க்கிங் மட்டும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றதுக்காண்டி மட்டும் வந்து இல்லாமல் நிறைய பைக்ஸுக்கு கொடுக்க வேண்டிய இடமா வந்து இருக்கட்டும், கார்ஸுக்கு, இது எல்லாமே செப்பரேட்டாக ரோட் பேசிஸில் ஃபுல்லாக ஒரு பெரிய ஒரு பார்க்கிங் வந்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு வேலையில் வந்து இருக்காங்க. இதுக்கான வழி எல்லாத்தையுமே ஒரு பிரத்யேகமாக ஒரு ரோடு மூலமாக, அது ஆக்சுவலாக அண்ணா ஸ்கொயருக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தினால இதை இணைக்கிற மாதிரி மெரினா பீச்சுக்குள்ளேயே வந்து நான் எக்ஸ்டென்சிவாக ஒரு ரோடு வந்து பில்ட் பண்ணுற ஒரு இதுலையும் சென்னை கார்ப்பரேஷன் வந்து இருக்காங்க. இந்த பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் இங்கே இ வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சார்ஜ் பண்ணிக்கக்கூடிய அளவில் ஒரு சில இ வெஹிக்கிள்ஸ்க்கான சார்ஜிங் போர்ட்டல்ஸும் வைக்கக்கூடிய ஒரு பிளானில் வந்து இருக்காங்க. இப்போ இந்த இரவு நேர காப்பகம் வந்து இவங்களோட பிளானில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விஷயந்தான். இது மூலமாக இன்னும் நிறைய மக்களுக்கு யூஸ் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு மெரினாவை வந்து ஒரு டூரிஸ்ட்கான ஒரு பெரிய ஹப்பாக வந்து இருக்கிறத இன்னும் வந்து எக்ஸ்டென்சிவ் வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை சென்னை கார்ப்பரேஷன் முன்னெடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இரவு நேர காப்பகம் எங்கே கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்த்தா, நம்ம மெரினா பீச் நேப்பியார் பாலம் வந்து தாண்டி உள்ளே என்ட்ராகக்கூடிய அந்த அண்ணா ஸ்கொயர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மெரினா பீச்சுக்கான பிரத்யேகமாக ஒரு பெரிய பஸ் ஸ்டாப் வந்து இருக்கும் இல்லையா, கரெக்டாக அதுக்கு பின்னாடி உள்ளே நம்ம வந்து அந்த அண்ணா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி நம்ம வந்து நடந்து வந்தாலே முதல் பில்டிங்காக பார்த்தாவே வந்து நல்லா வந்து பெருசாக வந்து தெரிகிற அளவுக்கு தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த இரவு நேர காப்பகம் தயாராகி வந்துட்டு வந்து இருக்குது. இந்த மாதம் எண்டுக்குள்ளே இதை வந்து இன்னாகிரேட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் மாவட்ட ஆட்சியர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பல்வேறு ஜனங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமைய போகுது அப்படின்றதுல எந்த ஒரு வித மாற்று கருத்துமே வந்து கிடையாது. இந்த இரவு நேர காப்பகம் பில்டிங்கோட எண்டிங் தருவாயில் வந்து இருக்க வந்ததுனால ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சுவர் வந்து எழுப்புற பணி வந்து இப்போ கிட்டத்தட்ட நிறைவடைய வந்து போகுது. இங்கே ஒரு கேட் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து மணல், நம்ம பீச்சில் இருக்கக்கூடிய அந்த மணலோட இடத்துல தான் இந்த இடத்த அந்த மணல்லாம் ஃபுல்லாக வந்து ரிமூவ் வந்து பண்ணிவிட்டு அங்கே தான் இந்த இடத்த வந்து எழுப்பியிருக்காங்க. இது மட்டும் வந்து இல்லாமல் எல்லா ஜனங்களும் வந்துட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளேவர் பிளாக்கோட கற்கள் இப்போவே பதிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் இது வந்து வாக்கிங்கான ஒரு இதாக தான் வந்து இருக்கும். ஏன்னா ஃப்ளேவர் பிளாக் வந்து அந்த அளவுக்கு பெரிய ரோ வாகனங்களை வந்து தா தாங்காது அப்படின்ற ஒரு இதுதான் வந்து சொல்ல வந்து படுது. இது மட்டும் வந்து இல்லாமல் பின்னாடியே பார்க்கிங், இன்னும் பார்க்கிங் ரெடியாக இன்னுமே ரொம்பவே டைம் வந்து ஆகும். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சென்னை பீச்சுக்கான மெரினா பீச்சுக்கான இன்னொரு ஒரு முக்கியமான பார்க்கிங் ரெடியாக எப்போவுமே காலம் வந்து கொஞ்சம் தாமதமாக வந்து வாய்ப்புகள் வந்துருக்கு. பட் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த மாதம் எண்டுக்குள்ளே இந்த சென்னை காப்பகத்தோட ஒரு பில்டிங் முழுமையாக வந்து முடிஞ்சு திறக்க போகுது அப்படின்றது தான் இங்கே சென்னை மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய எல்லா சாதாரண கஷ்டப்படக்கூடிய ஜனங்கள், வீடு இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை அதை வந்து கொடுத்துருக்கு.